Hi friends, welcome back to channel. Video போட்டே கிட்டத்தட்ட 20 நாளைக்கு மேலாக போது. நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கேட்கவும் ஆரம்பிச்சிட்டிங்க, பர்சனலாகவும் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க ஏன் வீடியோ போடுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா சின்ன பிரேக் எடுத்துக்கலாம் அப்படின்றதுனால தான் வீடியோ அப்லோட் பண்ணாமல் இருந்தேன். இனிமேட்டு கண்டினியூடாக வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இன்னைக்கு ஒரு சின்ன vlog தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டிங்கன்னா முன்னாடியே எடுத்து வச்சிருந்தேன். ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருந்தது, அதாவது ஸ்லீவ் அட்டாச் பண்ண வேண்டியது இருந்தது. அது இல்லாமல் வந்து ஒரு 4 டாப்க்கு வந்து ஃபீடிங் ஜிப் அட்டாச் பண்ண சொல்லியிருந்தாங்க. சரி, அந்த ஒர்க்லாம் பார்த்து ஃபினிஷ் பண்ணிடலாம். ஏன்னா எப்போவுமே எனக்கு வந்து இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் கொஞ்சம் இருக்கும் போது ஈஸியாக முடிச்சு வச்சுட்டேன் அப்படின்னா வந்து ரொம்பவே எனக்கு கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவேன். நான் வந்து அவசரத்துல நம்ம ஏதாவது ப்ளவுஸோ ஏதோ ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கப்ப வந்து கஸ்டமர் வந்து நிற்பாங்க, எனக்கு உடனே அடிச்சு கொடுங்க அப்படின்னுவாங்க. இல்லை நீங்கள் கொடுத்துட்டு போங்க நான் அடிச்சு வைக்கிறேன் அப்படின்னா வந்து நம்ம வாங்கி வச்சுட்டு மற்ற ஒர்க்கை பார்க்குற பிஸியில வந்து இதை வந்து நான் மறந்துடுவேன் சுத்தமாவே. அதனால ஃபர்ஸ்ட் சரி இதை ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து தான் ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தேன். ஷார்ட் ஸ்லீவ் தான் கேட்டிருந்தாங்க, அதனால ஷார்ட் ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணி நம்ம அட்டாச் பண்ணியாச்சு. ஸ்லீவ் அட்டாச் பண்ணதுக்கப்புறம் சைடெல்லாம் கொஞ்சம் ரொம்ப பெரிய தையலாக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன தையலாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மிச்சம் இருந்த ஒர்க்கை பார்த்துட்டு இருந்தேன். இது மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3 டாப் விட்டுறதுக்கு நான் டாப் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து ஃபீடிங் ஜிப் அட்டாச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் டாப் தான், அதில் ஃபீடிங் ஜிப் அட்டாச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. சப்போஸ் உங்களுக்கு இது மாதிரி வந்திருந்தது அப்படின்னா வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் கஸ்டமர் வந்து கேட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து எடுத்துட்டு வர சொல்லுங்க. ஏன்னா வந்து சென்ட்ரல் நம்ம கட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ற மாதிரி இருக்குங்களா, அப்போ பாடி மெஷர்மெண்ட் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதனால கொஞ்சம் வந்து மாற்றி கட் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸ் சைஸ்னா வந்து எக்ஸல் சைஸ்னா வந்து XXL அந்த மாதிரி எடுத்துட்டு வந்தா கரெக்டாக நம்மளுக்கு ஃபிட்டிங் இருக்கும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு வெட்டி வச்சிருந்த ப்ளவுஸையும் நான் ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஒரு blouse மட்டும் தான் வெட்டி வச்சிருந்தேன். சரி இதையும் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு மற்ற இன்னும் நிறைய ப்ளவுஸ்லாம் வெட்டி ஸ்டிச் பண்ண வேண்டியது இருந்தது. சரி இதை ஃபர்ஸ்ட் நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம்னா கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்க ப்ளவுஸ்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டோமா அப்போ மிச்சம் இருக்க வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இந்த ஒர்க்கை தான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா மணிக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1.15 கிட்ட இருக்கும். அதுக்கப்புறம் தான் எல்லா ப்ளவுஸையும் கட்டிங்கும் பண்ண ஆரம்பிச்சேன். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 blouse கிட்ட கொடுத்துருந்தாங்க. ஆல்ரெடி வந்து 2 வந்து சாம்பிளுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டோம். ஒரு liningblouse வந்து சாம்பிளுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம், ஒரு நார்மல் blouse வந்து சாம்பிளுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் ரெண்டுமே கரெக்டான ஃபிட்டிங்ல இருக்கு அப்படின்னு சொல்றதுனால வந்து மற்ற ப்ளவுஸையும் நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எப்பவுமே வந்து நான் என்ன பண்ணுவேன்னா வந்து liningblouse கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து சாம்பிளுக்கு தான் ஃபர்ஸ்ட் கஸ்டமர் வராங்க, பல்க் ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து லைனிங் பிளவுஸ்னா ஒரு liningblouse கண்டிப்பா நான் ஸ்டிச் பண்ணி சாம்பிள் பார்க்க சொல்லிடுவேன். அதே மாதிரி நார்மல் பிளவுஸ்னா கண்டிப்பா நார்மல் blouse வந்து நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்து சாம்பிள் பார்க்க சொல்லிடுவேன். ஏன்னா வந்து சில துணிகள் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதனால வந்து எப்பவுமே நான் இப்படிதான் பண்ணுவேன். அது வந்து சில பேத்துக்கு கரெக்டா இருக்கும், சில பேத்துக்கு வந்து என்ன இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்றது கூட தோணும். ஆனா நான் இப்படிதான் ஃபாலோ பண்ணுவேன். எனக்கு அது வந்து ரொம்பவே பர்ஃபெக்டா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா வந்து சில சில்க் துணி, அது சில்க் துணி கூட சொல்ல முடியாது, காட்டன் பிளண்ட் துணியெல்லாம் இருக்கும். அது வந்து நல்லா இழுவ கொடுக்கும். சிலது வந்து இழுக்கவே முடியாது, ரொம்ப ரஃபா இருக்க மாதிரி கிளாத் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி நான் வந்து அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் அந்த கஸ்டமர்கிட்ட ரெண்டுமே கரெக்டா இருந்ததுனால வந்து ஃபர்ஸ்ட் நார்மல் blouse ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம், கட்டிங் பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு நார்மல் பிளவுஸ்ல வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ட்ரேஸ் அவுட் போட்டு எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து கட் பண்ணி அப்படியே மடிச்சு வச்சனால அந்த இடத்துல மடிப்பு எல்லாம் வந்தது. அதனால அயன் பண்ணிட்டு ஒரே இதாக கட் பண்ணா ரொம்பவே ஈஸியா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் நான் கட் பண்ணிட்டு இருந்தேன். இதோட கட்டிங் வீடியோ நான் வந்து முன்னாடியே நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். கண்டிப்பா செக்இன் பண்ணி பாருங்க. நிறைய பேர் வந்து அந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு அதை ட்ரை பண்ணி நிறைய ஃபீட்பேக் கமெண்ட், நல்ல ஃபீட்பேக் கமெண்ட்டா எனக்கு கொடுத்துருந்தீங்க. ரொம்பவே thanks. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க எனக்கு ரொம்பவே பர்ஃபெக்டா வந்ததுக்கா, கரெக்டா இருந்தது, ரொம்ப ரொம்ப thanks அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நான் என்னோட கட்டிங் மெத்தட் வந்து ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், ரொம்பவே ஃபிட்டிங்கும் கரெக்டா இருக்கும். கண்டிப்பா நீங்க ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு முன்ன வீடியோலாம் அப்லோட் பண்ணிருப்பேன், கண்டிப்பா செக் இன் பண்ணி பாருங்க. அதையும் கட் பண்ணிட்டு கிராஸ் பீஸ் எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துட்டு தனியா செட் செட்டா பிரிச்சு வச்சிடலாம், என்னென்ன கிளாத் அப்படின்னு சொல்லி செட் செட்டா பிரிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு வச்சுட்டு இருந்தேன். அப்பதான் நமக்கு வந்து ஸ்டிச் பண்றப்பையும் நூல் தேடுறப்பையும் ரொம்பவே ஈஸியா இருக்கும். அதனால எப்பவுமே இப்படிதான் பண்ணுவேன். எவ்வளோ ஒர்க் இருந்தாலுமே கட் பண்ணிட்டேன்னா தனித்தனியாக செப்பரேட் பண்ணிட்டு கட்டி வச்சிருவேன். அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டே எனக்கு இருக்காது இந்த விஷயத்த மட்டும். ஏன்னா வந்து அந்த நம்ம ஒரு blouse எடுத்தோம்னா கரெக்டா ஃபினிஷிங் பண்ணி முடிக்கணும் அப்படின்ற மைண்ட் செட் மட்டும் தான் இருக்கும். அப்போ உட்காந்து பிரிச்சுக்கலாம் பாத்துக்கலாம் அப்படின்றதெல்லாம் நினைக்கவே மாட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சு அதுக்கு நூல் தகுந்த நூல்லாம் எடுத்துட்டு தைக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த பிளவுஸ்லாம் தைக்கும் போது ரொம்ப சரியான மழை, எங்க ஏரியா சைடெல்லாம் ரொம்ப மழை. இப்போ நீங்க கரண்ட்ல வீடியோ பார்த்துட்டு இருக்கப்ப எங்கெங்க மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க. இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல எங்க ஏரியாலையும் மழைன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா வரும்னு நினைக்கிறேன். அப்படிதான் கிளைமேட்டும் இருக்கு. இந்த கிளைமேட்ல நிஜமாலுமே ஸ்டிச் பண்ணவே முடியலைங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ரொம்ப கோல்டா இருக்குங்களா. நம்மளால வந்து மிஷின்லயும் கை வைக்க முடியல, மிஷின் ஸ்டாண்ட்ல கூட கை வைக்க முடியல, அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு. கை வந்து ரொம்ப ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருக்கு. அதனால மிஷின்ல உட்காரவே ரொம்பவே சிரமமா இருக்கு. ஃபைனலா அந்த blouse எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எடுத்துட்டு பாத்துட்டீங்கன்னா வந்து அதையும் தச்சு முடிச்சுட்டேன். மித்த இருந்த லைனிங் பிளவுஸையும் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டு ஒரு 4-5 blouse கிட்ட கஸ்டமர் டெலிவரி கொடுத்துட்டேன். ஹூக் பண்ணி டெலிவரி கொடுத்துட்டேன். மிச்சம் பெண்டிங்கான blouse மட்டும் ஒரு 3-3 blouse மட்டும் தான் இருக்கு. அந்த 3 blouse மட்டும் நம்ம எடுத்து வச்சிருக்கேன். அதை மட்டும் ஹூக் பண்ணி நம்ம வந்து கொடுக்கணும். இன்னும் ஒரு 2 டேஸ் ஆகும் கொடுக்கறதுக்கு. ஏன்னா வந்து கஸ்டமர்கிட்ட கொஞ்சம் வெளியில போயிருக்காங்க, அவங்களுக்கு நம்ம டெலிவரி கொடுக்கணும். அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா இருந்த ஆர்டர் அதுக்கப்புறம் மிஷின்ல சுத்தமாவே உட்காரவே இல்லை. இந்த வீடியோ எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு 2 வீக்ஸ் இருக்கும். 2 வீக்ஸும் சுத்தமா மிஷின்ல உட்காரல. வர ஆல்ட்ரேஷன் கிளாத் மட்டும் நான் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். மற்றபடி blouse ஸ்டிச் பண்றதோ ஒரு சுடிதார் எதுவுமே வந்து மிஷின் பக்கமே ஃபுல் டே உட்காந்துருக்க அளவுக்கு நான் போகவே இல்லை. ஏன்னா கிளைமேட் அது மாதிரி இருந்துச்சு. அது இல்லாம உடம்பு கொஞ்சம் சரியில்லாம இருந்தது. அது இல்லாம எல்லாமே வந்து லேட்டா கொடுக்குற ஆர்டர் தான், ரொம்பவே சீக்கிரமா கேட்கல, பொறுமையா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம தான் வந்து நம்ம டெய்லர்ஸை பொறுத்த வரைக்கும் பொறுமையா கொடுன்னு சொன்னாவே ஒரு 2 மாசம் ஆக்கிடுவோம். சீக்கிரமா கொடுன்னா கூட நம்ம சீக்கிரமா கொடுத்துருவோம். ஆனா பொறுமையா கொடுன்னு சொல்லிட்டாங்கன்னா பாவம் கஸ்டமரும் பாவம், அலைய விட்டுக்கிட்டே இருப்போம். நான் அப்படிதான் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அது வந்து சில சமயம் வந்து எனக்கே எரிச்சலா இருக்கும், என்னடா இப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். சில சமயம் பார்த்தா நம்மளுக்கே நம்ம உடம்பு சூழ்நிலைகள் வந்து ஒத்து வராது. அந்த மாதிரி நிறைய டைம் ஆயிருக்கு.
அதனால இனியும் டிலே பண்ணக்கூடாது. நம்ம எவ்வளோ இதாக இருந்தால் கிளைமேட் இப்படி இருந்தால் என்ன பரவாயில்ல, நம்ம பார்த்துக்கலாம், உடம்பு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிச்சிங் தான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்த ஆர்டருங்க எல்லாத்துக்குமே லைனிங் எதுவுமே வாங்காம இருந்தது. சரி ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டு காலையிலே வெளிலனே போயிட்டு லைனிங்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையுமே எடுத்து செப்பரேட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 blouse கிட்ட நான் ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்கு, பெண்டிங்ல இருக்கு. ஆனால் இன்னும் எதுவுமே ஃபினிஷ் பண்ணலை. இனிமேட்டு தான் நம்ம ஃபினிஷ் பண்ணணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று எடுத்த வீடியோ. முன்ன இருந்த கிளிப்பிங்க்கும் இப்போ இருக்க கிளிப்பிங்க்கும் வித்தியாசம் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அப்படியே சேஞ்ச் பண்ணியாச்சு மிஷினை. அப்படியே வந்து அடுப்பு பக்கத்துல இருந்துச்சு மிஷினு. அது வந்து என்னோட அதை வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்க முடியல, ரொம்பவே எண்ணெய் கரை படிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. என்னால் அதை வந்து மெயின்டைன் பண்ண முடியல. சரி பழைய பழைய மிஷின் இதுக்கு ஸ்டார்டிங் வீடியோலாம் போட்டிருக்க பழைய மிஷின் ஹாப்பி மிஷின் வச்சிருக்கப்ப அதே இடத்துல வந்து மிஷினை போட்டு பக்கத்துலேயே டேபிள் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இன்னும் கரெக்டான ஃபிட்டிங் எதுவுமே வைக்கல. இப்போதைக்கு செட் பண்ணி வச்சிருக்கேன். இன்னும் நல்லா நான் ஃபிட் பண்றப்போ வந்து கரெக்டாக நான் எப்படி ஒதுங்கி வைக்கிறேன் எல்லாம் பண்றப்போ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஒரு vlog வந்து ஷேர் பண்றேன். இதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வந்து வாங்கிட்டு வந்த நூலெல்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா கவர்லேயே போட்டு வச்சிருந்தா எங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்க பார்த்துச்சுங்க அப்படின்னா வந்து அந்த நூலில் இருக்க மேலே இருக்க கவர் எல்லாத்தையும் பிரித்து எடுத்துருவா என் குட்டி பாப்பா. அதனால சரி கவர்ல எடுத்து நம்ம இருக்கிறத வந்து டப்பால வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சேஃப்டி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த கஸ்டமர் வந்து ஒரு 2 சாரி கொடுத்து ஃப்ராக் ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்கூல் யூனிஃபார்ம் கொடுத்துருந்தாங்க. இந்த ஆர்டர் வந்து நான் வியாழக்கிழமை டெலிவரி கொடுத்தாகணும். அதனால இப்பவே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா வந்து ஃப்ரீ டைம்ல வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிங் தான் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம்ல கட்டிங் எனக்கு போட்டு முடிக்கிறதுக்குள்ள சீரியஸா சொல்றேன், எனக்கு தலைவலியே வந்துடுச்சு. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா இது வந்து எவ்வளவு பேருக்கு நடந்திருக்குன்னு நீங்களே சொல்லுங்க. இதுல அந்த ஸ்ட்ரைட் இப்ப வீடியோல பார்க்கும்போது இது எவ்வளவு வந்து ஒரு மாதிரி பிளர்ரா தெரியுது பாத்தீங்களா. இது வந்து எப்படின்னா இல்யூஷன் மாதிரி இருந்தது எனக்கு. அது இதை ஃபோக்கஸ் பண்ணி நான் ஸ்ட்ரைட் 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 லைனா இருந்தது, அதை ஃபோக்கஸ் பண்ணி கட் பண்ணவே முடியல. ரொம்ப இல்யூஷன் மாதிரி அப்படியே ஒரு மாதிரி தலையில கிருகிருன்னு சுத்துற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து மார்க் பண்ணணும். எனக்கு சுத்தமா என்ன வந்து கட் பண்றதுக்கே என்னால முடியல. கொஞ்சம் பொறுமையா நிறுத்தி நிறுத்தி ஒரு 20 நிமிஷத்துல நம்ம டாப்பும் ஃபேண்ட்டையும் நம்ம கட் பண்ணி முடிச்சிடலாம். ஆனா எனக்கு இது கட் பண்ணி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆச்சு. அந்த அளவுக்கு டைம் எடுத்துக்கிட்டே பொறுமையா ரொம்ப தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பொறுமையா இருந்ததா அப்படியே தான் கட் பண்ணி முடிச்சேன். ஃபைனலா பாத்துட்டீங்கன்னா அந்த டாப்பும் ஃபேண்ட்டையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதே பொண்ணோட ஃப்ராகுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஏன்னா சேம் மெஷர்மெண்ட் தான். நம்ம வந்து பாடி மெஷர்மெண்ட் ஆம்கோல் எல்லாமே நம்மளுக்கு அதில் கட் பண்ணும் போதே ஈக்குவல் வந்து ஒரே இதாக தெரிஞ்சிடும். அதனால வந்து நம்ம கொஞ்சம் மறக்காம இருக்கிறதுக்காண்டி உடனே அதையும் கட் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து ரேஷன் சாரீ தான் கொடுத்துருந்தாங்க. இதுல கட் பண்ணி டாப்புக்கு மட்டும் வச்சுக்கோங்க, டாப் பார்ட்டுக்கு மட்டும் வச்சுக்கோங்க, பாட்டத்துக்கு வந்து லைனிங் வேண்டாம் ஃப்ரீயா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ரொம்ப சின்ன பொண்ணு தான், அதனால வேண்டாம் லைனிங் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அந்த இதுல இருந்த கிளாத்தை மட்டும் வந்து டாப்புக்கு மட்டும் வச்சுட்டேன். நான் வந்து ஸ்டிச் பண்ணும்போது பார்ப்பேன், ரொம்ப மெலிசா கிளாத் இருந்துச்சு அப்படின்னா வந்து மிச்சம் இருக்க சாரியில எடுத்து கீழ் பாட்டத்துக்கு வந்து லைனிங் நான் கொடுத்துடலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாடி மெஷர்மெண்ட் எல்லாத்தையுமே அளந்து அந்த ஆல்ரெடி அளந்து வச்சிருந்தேன். அதை வந்து எடுத்து மெஷர்மெண்ட் போட்டு நான் கட்டிங்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உங்க ஏரியால எப்படி இருக்கு, மழையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு சொல்லுங்க. இங்க வந்து இப்பதான் ஸ்டார்ட் ஆகிட்டே இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா மழை வந்துகிட்டே இருக்கு. இந்த வருஷம் அவ்வளோ மழை இல்லை. எங்க வீட்டை பொறுத்த வரைக்கும், நான் இருக்க ஏரியாவை பொறுத்த வரைக்கும் வந்து மழை வந்தாலும் கரண்ட் போறதுக்கு ப்ராப்ளமே கிடையாது. நார்மலா எப்பவுமே கரண்ட் வந்துகிட்டே இருக்கும். அது வரைக்கும் ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா நம்ம மிஷின்ல உட்காந்து ஸ்டிச் பண்றப்ப வந்து கரண்ட் இல்லைன்னா ரொம்பவே கஷ்டம். அர்ஜென்ட் ஆர்டர்லாம் எடுக்கிறவங்களும் ரொம்பவே சிரமப்படுவாங்க. அதனால வந்து எனக்கு கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எல்லா மெஷர்மெண்ட்டும் எடுத்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரமா வந்து ஃப்ராக் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வந்து எல்லா இதுல இருக்கிறதுமே போடுறேன். நான் அம்பர்லா, சர்க்கிள், அனார்கலி டைப் எல்லாமே step by step one by ஒன்னா போடுறேன் நான் அப்படின்னு யோசிச்சு வச்சிருக்கேன். கண்டிப்பா வேணுமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஃபைனலா பார்த்துட்டீங்கன்னா எல்லா அதையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு, அவங்க மாமன் டாட்டர் காம்போ தானே, அதனால அவங்களோடதையும் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் நான் ஸ்டிச்சிங் போடுறப்ப வந்து கண்டிப்பா வந்து நான் உங்களுக்கு வந்து எப்படி எப்படி நான் ஸ்டிச் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல.